Hi guys, welcome to my channel. இன்றைக்கி புளிச்ச கீரை கடையில் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாக ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரையை இது மாதிரி ஆஞ்சி வச்சுக்கோங்க. ஒன்லி லீஃப் பார்ட் மட்டும் எடுத்து க்ளீனாக ஆஞ்சி வச்சுக்கோங்க. புளிச்ச கீரை கடையில் பண்ணுறதுக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், ஒரு பத்து டு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ புளிச்சக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கடாயில் கொஞ்சம் ஒரு two to three spoon oil விட்டு இப்போது புளிச்ச கீரை கடையில் ரெடி பண்ணுறதுக்கான வெங்காயம், தக்காளி எல்லாமே அரிஞ்சு வச்சுருப்பீங்க. அது எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா கடாயில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய். ஸோ மறுபடியும் பச்சை மிளகாய் கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு பத்து பல் பூண்டு ஃபுல்லாக சேர்க்காம நான் ஒரு அஞ்சு பல் பூண்டு மட்டும் எடுத்திருக்கேன். அஞ்சு பல் பூண்டு, நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், நறுக்கி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரொம்ப நல்லா வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் மட்டுமே நீங்கள் வதக்கினா போதும். வதங்கின பிறகு இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புளிச்சக்கீரையை எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த புளிச்சக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த புளிச்சக்கீரையை ஆட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அந்த சட்டி ஃபுல்லாக தான் இருக்கும். பட் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு ஸ்டவ்வும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு புளிச்சக்கீரை ஆட் பண்ண பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புளிச்சக்கீரை எல்லாமே வதங்கி நல்லா சுருண்டு போய் சட்டிக்குள்ளே வந்துடும். இப்போ பாருங்கள், நான் புளிச்சக்கீரையை ஆட் பண்ணிட்டேன். சட்டி ஃபுல்லாக இருக்குது இல்லையா? ஸோ இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் குக் பண்ணாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா கிளறிட்டு ஒரு maximum five minutes, two to three மினிட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கீரை எல்லாமே நல்லா வதங்கி சுருண்டு இது மாதிரி வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு டேஸ்ட்டுக்கேற்று கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் கிளாஸ் டம்ளர் தண்ணி, இல்லை அப்படின்னா கொஞ்சம் கையில் தண்ணி எடுத்து தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ கீரைலாம் நல்லா வெந்து வரணும். ஸோ நிறைய தண்ணி விடணுமான்னா தேவை கிடையாது. கீரையிலேருந்தே வந்து நிறைய தண்ணிலாம் வெளியில் வரும். ஸோ அதிலே மேக்ஸிமம் வெந்துடும். மூடி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டிங்க அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், அந்த கீரையிலேருந்து ஃபுல்லாக தண்ணிலாம் வெளியில் வந்து கீரையுமே நல்லா குக்காகி தான் இருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஃபுல்லாகவே மாற்றிக்கோங்க. உங்கள் ஆனியன், டொமேட்டோ, கீரை, பச்சை மிளகாய் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு மிக்சியை ஆற விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது, மிக்சி ஆற விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சட்டி, கடையிற சட்டி இருந்தது அப்படின்னா இன்னுமே சூப்பர். சட்டியில் கடைஞ்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா வரும். என்கிட்ட சட்டி இல்லைங்கிறதால நான் என்ன மிக்சியில் கடைஞ்சிட்டேன். மிக்சியில் ஒரு நல்லா அரை அரைச்சிட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா கொஞ்சம் உப்பு அந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுட்டுங்க. இப்போது தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஆயில், கொஞ்சம் ஆயில் விட்டு கூட கடுகு, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இப்போது ஒரு நாலு டு அஞ்சு பல்லு பூண்டு நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நசுக்கணும்னு தேவையில்லை, ஒன்றும் பாதியமாக அப்படி தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நல்லா அந்த கீரையோட வாசம் அந்த சே சேர்க்கும்போது அவ்வளோ நல்லா வரும். தட்டி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ காரத்துக்கு ஒரு நாலு டு அஞ்சு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு தான் ஆட் பண்ணியிருக்கேன். என் குழந்தைங்க ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஒரு ரெண்டு டு மூணு வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்த கீரையோட சேர்த்துக்கோங்க. இப்படி செய்யும்போது ரொம்ப வாசனையாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. ஆயிலோட கீரையை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சுட சுட ரைஸோட கொஞ்சமாக நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவல் அண்ட் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப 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 ஹெல்த்தியும் கூட. ஸோ டெஃபினட்டாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.